Praise the Lord. அன்பானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கர்த்தருடைய சமூகத்தில் உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எங்கே இருக்கிறேன் தெரியுமா? ஒரு கத்திரிக்காய் தோட்டத்திலிருந்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி கத்திரிக்காய்னா எல்லாருக்குமே பிடிக்கும். கத்திரிக்காய் நிறைய கல்யாணத்தில் நிறைய எல்லா இதுலேயும் கத்திரிக்காய் இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனுமே முடிக்கிறது இல்லை இல்லையா? பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் விளைஞ்சி அழகாக இருக்கிறது. இதில் நிறைய காய்ங்கள்லாம் இருக்குது, நிறைய கத்திரிக்காய்ங்கள்லாம் இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு பாருங்க, இங்கே பாருங்க கத்திரிக்காய் இன்னும் நிறைய, இதெல்லாம் நிறைய காய், இதெல்லாம் பாருங்க ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. கத்திரிக்காவை இப்படி ஆண்டவர் வந்துட்டு அழகாக ஆண்டவர் ஒன்று ஒன்றும் மனிதனுக்காக ஆண்டவர் படைத்து வைத்திருக்கிறார். சரி, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 62:5 வசனம். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நாம் யாரை நோக்கி அமர்ந்திருக்கிறோம்? யாரை நோக்கி காத்திருக்கிறோம்? நீங்க யாரை நம்பி இருக்கிறீங்க? கர்த்தரை நம்பினீங்கன்னா நீங்க நம்புகிறது அவரால் வருங்க. நீங்க என்ன நம்புறீங்களோ, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ, நீங்க என்ன எதிர்பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறீங்களோ அதை கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு தருவார். தேவனை நோக்கி அமர்ந்திருங்க. நீங்க நம்புகிறது கர்த்தராலே வரும். கர்த்தரே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தரே உங்களை மேன்மைப்படுத்தி கர்த்தரே உங்களை உயர்த்துவார். ஆகையினால என் ஆத்துமாவே கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். உங்க ஆத்மா கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கட்டும். நீங்க நம்புகிறத கர்த்தர் உங்களுக்கு தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே என்னுடைய ஆத்மா உம்மை நோக்கி அமர்ந்து இருக்கிறதப்பா. நான் நம்புகிற காரியம், நாங்கள் நம்புகிற காரியம் உம்மாலே வரட்டும் ஆண்டவரே. நாங்கள் எதை நம்புகிறோமோ, எதை எதிர்பார்க்கிறோமோ அது உம்முடைய சமூகத்திலிருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைத்து எங்களை மேன்மைப்படுத்தி கர்த்தர் எங்களை கனப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். கன மகிமைக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தரை நம்பி இருங்க. நீங்க நம்புகிறது அவராலே உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.